Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். எவர் ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். அதனுடைய அர்த்தம் என்ன? உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டிலும் உங்களுக்குள் இருக்கிற தேவன் பெரியவர், எனக்குள் இருக்கிற தேவன் பெரியவர். இந்த வார்த்தையை அறிக்கை பண்ணிட்டே இருப்போம். எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், எனக்குள் இருக்கிறவர் கர்த்தர், அவர் பெரியவர், அவர் பெரிய காரியங்களை செய்வார், அவர் எனக்காக ஜெயத்தை தருவார், அவர் எனக்கான விடுதலையை தந்திருக்கிறார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்று உண்டோ? ஏன் தெரியுமா? அவர் நமக்குள்ளே இருக்கிறார், பிசாசு அல்ல. நாம் ஆராதிக்கும் தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் பெரியவர். பாருங்களேன், வார்த்தை சொல்லுகிறது அவர் பெரியவர் என்று நாம் ஏன் சொல்லுகிறோம்? அவர் நமக்குள்ளே பெரியவராயிருக்கிறார் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், வேதவசனம் சொல்லுகிறது நாம் அவர்களை ஜெயித்திருக்கிறோம். எப்படி? தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்திருக்கிறோம். தேவனால் உண்டாயிருந்துனா என்ன அர்த்தம்? நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பொழுது நமக்குள்ளே இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட்டு, இயேசு கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்டு, இயேசு கிறிஸ்துவால் புதுப்பிக்கப்பட்டவர்களுடைய வாழ்வு எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் பிசாசை ஜெயிக்கிறவர்களாய் மாறுவார்கள். இன்னொரு வார்த்தையில் சொல்லட்டுமா? அவர்கள் எல்லாவற்றிலேயும் ஒரு ஜெயத்தை பெறுவார்கள். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில நான் விசுவாசத்தோடு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன், நீங்கள் இயேசுவால் உண்டாயிருப்பீர்களே ஆனால் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து, நாளைய தினத்தை குறித்து, சவால்களை குறித்து, நீங்கள் எதிர்கொள்ளவிருக்கிற பலவிதமான காரியங்களை குறித்து நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். நீங்கள் சொல்லணும், உலகத்தில் இருக்கிற அவனிலும் எனக்குள் இருக்கிற தேவன் பெரியவர், அவர் எனக்காக ஜெயத்தை கொடுத்திருக்கிறார். Because I am living in Christ. நான் கிறிஸ்துவுக்குள் வாழுகிறேன். கிறிஸ்து என்னில் இருக்கிறபடியினால் நான் ஜெயம் பெற்றவனாய் இருக்கிறேன். புதிய ஏற்பாட்டு விசுவாசிகளாகிய நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன? நமக்குள் இயேசு இருப்பதே ஒரு பெரிய ஆசீர்வாதம். நமக்குள் கிறிஸ்து இருப்பதே ஒரு பெரிய ஆசீர்வாதம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். சாத்தானை தலையை நசிக்கின அதே தேவன் உங்களோடு இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒரு இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.